முன்னாடி உடந்த எங்க சாப்பாடு போறாங்கன்னு பார்த்துட்டு முன்ன ஓடி உக்காந்துக்கிறாமா. ஒரு அண்ணன் கூட சாப்பாடு ஒரே ஆளு காலி பண்றான். ஒரு அண்ணன் கூட ஒரு பயிர் அண்ணா பங்காள வீட்டுல வருது.
ஒரு அண்ணன் கூட சாப்பாடு நான் மட்டும்தான்.
போயாண்டாண்டா நாங்களா சாப்பிடுறோம்.
நான் புரட்டாச்சி மூணாம் சனிக்கிழமை இருந்து போயிருந்தேன்.
காணவள் கூட நினைச்சு பாக்குறது குட்டி கை தரத்து போட்டுருந்தேன் நானும்.
போட்டுக்கிறேம்மா, போட்டுக்கிற ஜட்டி
என்னத்துக்கு அப்ப நாங்க போடலையா?
நீ தான் போடல, உள்ளதான் பார்த்தேன்.
பாய முடு. என்ன பண்ணிருந்த? பாய முடு. வா. இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
யார் மேடம்?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி.
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சீப்பா. நான் ஜல்லிக்கல்ல வாரி வச்சுக்கிறானா?
நாளைக்கு காலையில ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போகணும்டா உன்னை.
இல்லை என்றால் சி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
தாசிடா, தாசி, தாசிடா, தாசி.
யாருமா? தாசின்னா செவடியா தானா?
ஏய்
செவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டான். அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆமாடா,
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், ஐயோ செவடியா வீடு தெரியாத ஆயிரம். மேடம் மேடம் செவடியா மேடம். ஓ சீனிவாசா ஓ தண்டராமா, ஓ சீனிவாசா ஓ தண்டராமா, ஆயிரத்தி எண்பது அப்போலோ
அவனை வச்சுக்கிறியா? என்ன பழக்கம் அது?
வச்சுக்கிறோம். நாங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போடணும்.
என்ன சொல்ற? என்ன சொல்ல போற?
ஏய் மேடம் மேடம் செவடியா மேடம், செவடியா மேடம்.
என்ன என்னடா நல்லா இருக்கிறாருப்பா. அடுத்த
இந்த அழகான வேளையிலே அன்பு உள்ளம் கொண்ட எங்களைப் போல கலையன்பர் அருமை உள்ளம் கொண்ட ஐயா, இந்த யூடியூப்ல பார்த்திருக்கலாம். இந்த ஓடக்கார மண்ணெடுத்து அம்மன் பாடல் சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கும் அருமை ஐயா வாலாஜாபாத் அருகாமையில் இருக்கக்கூடிய நாயகர் அவர்களே வருகை தந்திருக்கும் எங்களைப் போல அன்பு உள்ளம் கொண்ட ஐயா ஐயா பம்பை குழுவிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய இதோ கரண்ட் பில்லு கட்டின எனக்காக அவர் ஒரு ஐநூறு ரூபாய் கரண்ட் பில்லு கட்டியிருக்கிறார். சிறப்பாக மேலும் பம்பை வளர கலை வளர்ந்த மனமாற வாழ்த்துகிறோம்.
என்ன கொடுக்குறியா?
காசு கொடுத்தாரு.
எவ்வளோ கொடுத்துக்கிறாரு?
இதான் குடுக்குறேன், நூறு ரூபாய்
நூறுரூபா கொடுத்தாரு, ஐநூறுரூபா கொடுத்தாரு. அது கடை
அது ஒரு ஆயிரம்.
தங்கமாடா.
ஐயோ எச்சரிக்கை வைக்காதம்மா.
அம்மா அங்க வைக்கிறீங்களே, அதுக்கு வட்டி சேராது.
வட்டி குட்டிலாம் போடாதீங்களா?
மேடம் மேடம், எப்படியா ஊருன்னு தெரியாத பணத்தை கட்டிட்டேன் மேடம்.
என்னடா என்ன? ஆமா,
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கையில பிடி.
புடிங்கன்னு போட்டா
இந்த கோலத்துல போனா தெருவுல நாய் கூட விடாத பழுக்குது.
என்ன பண்ணலாம்?
மேடம் எப்படியா மேடம்?
ம், ஒரு மரியாதை கிடையாதா?
மேடம் வேலை இல்லைன்னா என்ன நாய் கூட மதிக்காது.
என்னடா உண்மைதான் குட்டி.
எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம், நான் நான் நன்னா செய்வேன்.
வேலையா? டேய், என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி எப்படியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது? எந்த வேலையா இருந்தாலும் செய்யறேன் மேடம்.
எந்த வேலையும் செய்வேன் பாரு.
என்ன பணத்தை பணத்தை கட்டிட்டு இருக்கிறேன் நான்.
ஐநூறு கொடுத்துட்டாரு.
அப்படின்னா நான் உட்காருனா உட்காரணும்,
எச்சரிக்கை ஐநூறு
நான் உட்காருவேன் மேடம்.
படுனா படுக்கணும்,
நான் படுக்கணுமா?
ஐநூறுரூபா.
படுத்து தூங்க சொல்றா.
நான் படுத்துக்கணும்.
எந்திரினா எந்திரிக்கணும், மெய் மெயினா முட்டி போடணும்.
கவுந்து படுக்கணுமா? ஒரு முட்டி நான் போடணுமா?
ஆமாண்டா,
நான் முட்டி போட்டு என்ன பண்ணணும்?
சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். நிறைய வேலைக்கு தெரியுமா முட்டி போட்டா?
சரி மேடம், இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்?
எல்லா வேலையும் செய்வியா? இந்த வேலைக்கு பேர் தான் டாபர் மாமா வேலைடா.
டாபர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடி அவன்கிட்ட டாபர் மாமா வேலை வாங்குறான். அம்மா மாரியாத்தா தாயே, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ? லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு போட்டு. ஐயோ நான் ஒரு டாபருங்க.
டாபர்.
நீ ஒரு டாபுருதா. ஏய்.
நல்லா படிச்சாங்க, நாலு பேரு சொன்னாங்க. மஞ்சள் பூசிட்டாங்க.
மஞ்சால அம்மாவை பூசுவாங்க. வீசு மஞ்சால் போட்டு என்ன பண்ண?
ஏய், என்ன?
நானாப்பா டாபரு?
வேற யாரு?
சரி பரவாயில்ல, நல்லா இருப்பேன். எதனா குர்றாடே, எதனா குடு. அக்கா முன்னாடி போறானே.
நான் இருக்கிறது.
ஓ, நீ அங்க போறியா? எப்படியா அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்னா எம்பாட்டு நாயா சொக்காட்டா.
ஏய்,
எப்படியா விட்ட டாப்பர் மாமா வேலை. நாளைக்கு நாடகம் முடிச்சு இந்த தெருவை இறங்கி போனேன்னா சொல்லுவீங்க?
நல்லா சொல்றாங்க பாரு.
இதோ போறான் பாத்தியா, கரண்ட் பில்லு கட்ட டாபர் மாமா நல்லா தான் செய்வேனுங்க மாமா.
நீ ஒரு டாபுரிதான் டாபுரிதான் டாபுரிதான்.
ஏய் ஏய், அது நிக்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், அறிவு இருக்குதா? அறிவு இருக்குதான்னு கேட்டேன். புத்தி இருக்குதா?
அடமானம் போட்டுட்டு போகிய போட்டு ஏதோ
என்ன தாங்குது? இந்த ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க? மானு கட்ட பண்ணேன் மத்தி கூட மண்ண என்ன பழக்காது. என்ன
முன்னாடி தேவையா வாயுது நான் மாறிட்டா என்ன வாயுது நான் மாறிட்டோம். நான் என்ன வாயுது நான் மாறிட்டோம்.
மறைடி.
தேவையா கபார்.
நீயும் ஒரு பெண், சமுதாயத்துல நீயும் ஒரு பெண் தானே.
ஓ அம்மா, அடுத்த மாசம் எனக்கு ஆபரேஷன் வச்சு போறாங்க. நாற்பத்தோரு நாள் மட்டும் ஒண்ணு.
ஆ நாற்பத்தி நாலு மூணே நாள் தான்
ஜெய் ஜெய் மாதா. தேவடியா மேடம்,
எப்படியா மேடம்?
ஐயோ தேவடியா உண்டு
எப்படியா மேடம்?
இருந்தாலும். ஏய், உனக்கு மாமால குத்து டாபர் மாமால குத்துக்கிறேன்டா.
டாபர் மாமா வேலை.
யாரு வராங்கன்னு பாரு.
அந்த கேரியர் போடு மனோஜ். எங்கன்னா சோத்த சொன்னோமா, சூத்த மாட்டேன் வீட்டுல படுத்துட்டோம்.
தச்சி பாருடா,
நாங்க தான் அந்த பணத்துக்கு கட்டி நடக்கிறோம்மா.
பாருடா.
எப்படியா மா, எவன் வருவானோ இந்த ஒழுங்கறையில பையடா. வாடா ஆடா, வாடா. எவன் வருவானோ? ஏன்னா எவன்
வந்து விட்டேன் வடதிசை. நானும் வெகு தூரமாக நடந்து வந்தது. எனக்கு ஒரு தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது.
இவன் ஏன் வந்தான்?
இதை பார்த்தால் ஏதோ வீடு தெரிகின்றது. இங்கு சென்று என் தாகத்தை தீர்த்துக் கொள்ளலாம்.
ஏய் ஏ முரளி,
ஐ, யாரு நீ?
பார்த்த ஞாபகம் முரளி, ஏய் முரளி, முரளி,
ஐயோ ஐயோ,
முரளியா எனக்கு தெரியல தப்பறா.
போய் எட்டி போ.
ஏய் தப்பற, நான் தான் வண்டகாடா வண்டகா. ஏ சின்ன வயசுல நீ நான் அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாண்டு நான் மறந்துட்டேடா.
அப்பா அம்மாவா? ஏய்
ஆ.
தப்பறா தெரியலடா.
இல்லைங்கயா, யார் தெரியல மென்டலா?
டேய் இங்க வாடா, வடதேசம் போக கூடாதுன்னு சொன்னேன்டா.
என்னங்க
ஐயோ ஐயோ எப்படியா விடுறாங்க?
எனக்கு
அம்மா அம்மா, ஆமா யாரோ எப்படியா முட்டு போட ஆரம்பிச்சா.
ஏதோ ஒரு பணிவு பார்த்தாயா? நான் ஒரு நாட்டு இளவரசர்.
டேய் டேய் உட்காராதடா டேய். ஆமா எப்படியா விடுறாங்க? ஐயோ உஷார் ஐயா உஷாரு, அவங்க வார உஷாரு.
நாட்டு இளவரசன் சொல்றீங்க.
ஆமா.
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போல்பிட்டா இல்லன்னா மிரண்டா?
ஐயோ எப்படியா முண்டை என்ன கூட பிடித்தா பாட்டாண்டா. அதை நம்பித்தாண்டா ஆயிரத்தி ஐம்பது
யார் இது மென்டலா இது?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டினேன் நான்.
தெரியுமாவா?
சத்தியமா எனக்கு தெரியல. இந்த பாருடா, இந்த பாரு, இந்த பாரு.
ஐயோ, எனக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், தாகமாக இருக்கு, தண்ணீர் வேண்டும்.
ஐயோ டேய் ஏந்தர்றா, ஏந்தர்றா, அப்பா திட்டு வர்றா, தேவடியா அப்பா திட்டு வர்றா.
ஆ.
ஐயோ வாடா டேய்.